பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கான அறிவிப்பு என்பது நேற்று வெளியிடப்பட்டது. தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வாணையம் தரப்பில் வெளியிடப்பட்ட இந்த அறிவிப்பில் சுமார் 2222 காலி பணியிடங்கள் இருப்பதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது இந்த பணியிடங்கள் எண்ணிக்கை கூடுதலாக 1000 சேர்க்கப்படும் என்பது தற்போது தெரிய வந்திருக்கிறது. இதன் மூலமாக ஒட்டுமொத்த காலி பணியிடங்கள் எண்ணிக்கை 3222 அதிகரிக்கும் என்று தெரிகிறது. அதே நேரத்தில் ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதியவர்கள் நியமன தேர்வையும் எழுத வேண்டும் என்றும், கூடுதலாக அவர்கள் தேர்ச்சி பெற்ற ஆண்டை கணக்கீட்டில் எடுத்துக்கொண்டு கூடுதல் மதிப்பெண்கள் வழங்கப்படும் என்றும் இந்த பரிந்துரையில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஏற்கனவே இது தொடர்பாக வேலைவாய்ப்பு தொடர்பான அறிவிப்பு ஆசிரியர் தேர்வு வாரியம் சார்பாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது கூடுதலாக 1000 பணியிடங்கள் சேர்க்கப்படும் என்பது தேர்வர்களுக்கு, குறிப்பாக இந்த பணிகளுக்காக காத்திருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியாக இருக்கும். விவரங்களுடன் இணைகிறார் நம்முடைய சிறப்பு செய்தியாளர் கீதன். கீதன், விவரம் என்ன?
அது ஏற்கனவே தமிழ் ஆசிரியர் தேர்வு வாரியம் நேற்று பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கான 2222 காலி பணியிடங்களுக்கு குறித்த அறிவிப்பை வெளியிட்டது. இந்த நிலையில் அந்த பணியிடங்கள் மீண்டும் மேலும் அதிகரிக்கப்படும் என்று தற்போது கல்வித்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக 1000 என்ற அளவில் அதிகரிக்கப்பட்டு 3000 என்கின்ற அளவில் இந்த பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று தற்போது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதே போல இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களும் கடந்த 8 ஆண்டுகளுக்கு மேலாக நிரப்பப்படாமல் இருக்கின்றன. அதில் 2000 பணிகள் நிரப்புவதற்கான அறிவிப்பும் விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக பல ஆண்டுகளாக ஆசிரியர் பணிக்கு செல்ல வேண்டும் என்று காத்திருக்கக்கூடியவர்கள் இந்த தேர்வுகள் மூலம் அரசு பணிக்கு பள்ளிகளுக்கு ஆசிரியராக செல்லக்கூடிய அந்த வாய்ப்பு என்பது ஏற்பட்டுள்ளது.